தேசிய கல்வி திட்டத்தில் தமிழ்நாடு கட்டாயமாக இணைய வேண்டும் என்று மத்திய அரசின் கல்வி அமைச்சர் அறிவுறுத்தியிருப்பது சர்வாதிகாரம் என்று மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ஜவாஹிருல்லா, இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில் முதலிடம் பிடித்துள்ளது. உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்யக்கூடிய கொடூர எண்ணத்துடன் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட வேண்டிய 2000 கோடியை மத்திய அரசு நிறுத்தி இருக்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். PM Sri திட்டத்தில் தமிழ்நாடு கட்டாயமாக இணைய வேண்டும் என்று மத்திய அரசின் கல்வி அமைச்சர் அறிவுறுத்தியிருப்பது தமிழகத்தை வஞ்சிப்பதையே காட்டுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில வந்திருக்கக்கூடிய திட்டம் குலக்கல்வி திட்டத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் ஒரு காலகட்டத்தில் குலக்கல்வி திட்டம் ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராசர், பிறகு வந்த திராவிட கட்சிகள், இவர்களுடைய முயற்சியினால அது முழுமையாக முறியடிக்கப்பட்டு இன்றைக்கு குக்கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களும் எல்லா சாதியை சார்ந்தவர்களும் கல்வியில முன்னேற்றம் பெறுவதற்கான வழிவகை தமிழ்நாட்டில் இருக்கின்றது. அத்தகைய ஒரு முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துல வரப்படுவதுதான் புதிய கல்வி திட்டம். இதை தமிழ்நாடு அரசு எதிர்ப்பது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர பெரும்பாலான கட்சிகள் எதிர்ப்பது மிக மிக அவசியமானது. எதிர்த்து வருகிறார்கள்.